வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சிறந்த நிர்வாகத்தை உறுதி செய்யும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நடப்பு ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குடியரசு தினத்தையொட்டி ஆயுதப்படையினர் தொன்னூற்று மூன்று பேருக்கு வீரதீர செயல்களுக்கான விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழ் மொழியின் மகத்துவத்தை பரப்பும் வகையில் திருவள்ளுவர் மையங்களையும் இருக்கைகளையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏற்படுத்தியுள்ளதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று அறுபத்து ஆறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியர்கள் என்ற நமது கூட்டு அடையாளத்தின் உறுதியான அடித்தளத்தை அரசியலமைப்பு சட்டம் வழங்குவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி அவர் இன்று இரவு அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் வாயிலாக நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை நமது நாகரீக பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக திகழ்கின்றன என்று அவர் கூறினார். அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு நிறைவில் நாட்டின் முன்னேற்றம் குறித்து தெரிவித்த அவர், நாடு சுதந்திரம் அடைந்த போதும் அதன் பின்னரும் பெரும்பாலான பகுதிகள் வறுமையை எதிர்கொண்டிருந்ததாக கூறினார். இந்நிலையில் நமது விவசாயிகள் கடுமையாக உழைத்து உணவு உற்பத்தியில் நாட்டை தன்னிறைவு அடைய செய்ததாக அவர் குறிப்பிட்டார். உட்கட்டமைப்பு மற்றும் உற்பத்தித் துறையை மாற்றியமைக்க தொழிலாளர்கள் இடைவிடாது பாடுபட்டதாகவும் அவர் கூறினார். இந்திய பொருளாதாரம் உலக அளவில் வலுவடைந்து வருவதாக தெரிவித்த அவர், சர்வதேச அளவில் நமது நாடு பிற நாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் இதன் மூலம் இளைஞர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்புகள் உருவாகி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கு அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அடிப்படை தேவைகளை அடிப்படை உரிமைகளாக மத்திய அரசு மாற்றியுள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் கூறினார். மின்னணு பண பரிவர்த்தனை, நேரடி பண பரிமாற்ற முறை அனைவரையும் ஊக்குவித்துள்ளதாக அவர் கூறினார். வங்கிகளின் வாராக்கடன் குறைந்துள்ளதால் வங்கி அமைப்புகள் ஆரோக்கியமான நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். புதிய குற்றவியல் சட்டங்கள் தண்டனைக்கு பதிலாக நீதிமுறைக்கு முன்னுரிமை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை வரவேற்றுள்ள திருமதி திரௌபதி முர்மு இது நிர்வாகத்தில் நிலைத்தன்மையை ஊக்குவிக்கும் என்றும் கூறினார். மகா கும்பமேளா நிகழ்வு இந்திய பாரம்பரியத்தின் வெளிப்பாடாக திகழ்வதாக அவர் தெரிவித்தார்.
நாட்டின் மொழி வளத்தை பாதுகாக்கும் வகையில் பதினோரு செம்மொழிகளில் அரசு ஆராய்ச்சியை ஊக்குவித்து வருவதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினரின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கல்வித்துறையில் அரசு முதலீட்டை அதிகரித்துள்ளதுடன் அத்துறையின் அனைத்து அம்சங்களையும் மேம்படுத்துவதற்கான முயற்சிகளையும் அரசு எடுத்து வருவதாக அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களில் அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் மகளிர் என்பது குறித்து குடியரசுத் தலைவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் பெரும் சாதனைகளை படைத்து வருவதாக குறிப்பிட்ட திருமதி திரௌபதி முர்மு, அண்மையில் தமது வெற்றிகரமான விண்வெளி டாக்கிங் மூலம் நாட்டை மீண்டும் பெருமைப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். விளையாட்டுத் துறையில் நமது நாட்டு வீரர் வீராங்கனைகள் சிறப்பான பங்களிப்பை வெளிப்படுத்தியதற்கு பாராட்டு தெரிவித்த அவர், அண்மையில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் டி குகேஷ் பட்டம் வென்றது குறித்தும், ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் பங்கேற்ற ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவினர் தங்கப்பதக்கம் வென்றது குறித்தும் பெருமிதம் தெரிவித்தார். நாட்டின் எல்லையை பாதுகாக்கும் ராணுவ வீரர்கள், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர், துணை ராணுவப் படையினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. நடப்பு ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நாகேஸ்வர ரெட்டி உட்பட ஏழு பேருக்கு பத்ம விபூஷன் விருதுகளும், நடிகர் அஜித் குமார் உட்பட பத்தொன்பது பேருக்கு பத்மபூஷன் விருதுகளும், அர்ஜித் சிங் உட்பட நூற்று பதிமூன்று பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. குடியரசு தினத்தையொட்டி ஆயுதப்படையினர் தொன்னூற்று மூன்று பேருக்கு வீரதீர செயல்களுக்கான விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் பதினோரு பேருக்கு அவர்களின் மறைவுக்கு பிந்தைய விருதாக அளிக்கப்பட உள்ளது. கீர்த்தி சக்ரா விருது மேஜர் மஞ்சித் மற்றும் நாயக் தில்வார் கான் ஆகியோருக்கு மறைவுக்கு பிந்தைய விருதாக வழங்கப்படுகிறது. தமிழ் மொழியின் மகத்துவத்தை பரப்பும் வகையில் திருவள்ளுவர் மையங்களையும் இருக்கைகளையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏற்படுத்தியுள்ளதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். குடியரசு தினத்தையொட்டி அகில இந்திய வானொலியில் உரையாற்றிய அவர், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் சுப்பிரமணிய பாரதி இருக்கையும், குவஹாத்தி பல்கலைக்கழகத்தில் தமிழ் பட்டய படிப்பு போன்ற நடவடிக்கைகள் தமிழின் புகழை நாடெங்கும் பறைசாற்றுவதாக குறிப்பிட்டார். தமிழக மக்களின் தொழில் திறன் காரணமாக மாநிலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையில் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று ஆளுநர் தெரிவித்தார். ஜவுளி, தோல், வாகன உற்பத்தி, மருந்தியல் ஆகிய துறைகளில் மாநிலம் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக அவர் கூறினார். கல்வியை பொறுத்தவரை மாணவர் சேர்க்கை விகிதத்தில் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் திகழ்ந்தாலும் பள்ளிகளில் மாணவர்களின் கற்றல் வெளிப்பாடு சிறப்பாக இல்லை என்று அவர் கூறினார். தமிழக அரசு பள்ளிகளில் இருக்கும் கற்றல் நிலை மிகவும் கவலை அளிக்கும் விதத்தில் இருப்பதாக ஆளுநர் குறிப்பிட்டார். மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள் ஆண்டுதோறும் உருவாக்கும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட முனைவர்களில் ஐந்து சதவீதம் பேரால் கூட தேசிய தகுதித் தேர்வு அல்லது இளநிலை ஆய்வு மாணவர் நிலைக்கான குறைந்தபட்ச ஆய்வு தரத்திற்கும் தேர்ச்சி பெற முடியவில்லை என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார்.
தங்களது உழைப்பாலும் வியர்வையாலும் நமக்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த தியாகிகளை இந்நாளில் நன்றியுடன் நினைவு கூர்வதாக அவர் கூறினார். மக்களுக்கு குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்தார். நாட்டின் எழுபத்து ஆறாவது குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. தலைநகர் தில்லியில் உள்ள கடமை பாதையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய கொடியை பறக்கச் செய்து ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லியில் உள்ள போர் நினைவுச் சின்னத்தில் மரியாதை செலுத்திய பின் குடியரசு தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கிறார். இந்த ஆண்டு குடியரசு தின சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் திரு பிரபோவோ சுபியாந்தோ பங்கேற்கிறார். குடியரசு தின அணிவகுப்பில் முப்படை வீரர்களின் சாகசங்கள், ராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. வானில் விமானப்படையின் போர் விமானங்களின் சாகசங்களும் நடைபெறவுள்ளன. மத்திய அரசின் துறை வாரியான அலங்கார ஊர்திகளும் பல்வேறு மாநிலங்களின் அலங்கார ஊர்திகளும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. முதல் முறையாக ஐயாயிரம் கலைஞர்கள் பங்கேற்கும் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன. இந்த அணிவகுப்பில் இந்தோனேஷியாவின் தேசிய ஆயுதப்படைகள் மற்றும் ராணுவ இசைக்குழுவும் பங்கேற்கிறது. குடியரசு தினத்தையொட்டி நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தில்லியில் குடியரசு தின நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் விமானங்கள், ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்டவற்றில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசு தின அணிவகுப்பை பார்வையிட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பஞ்சாயத்து அமைப்புகளின் தலைவர்கள், கைவினை கலைஞர்கள், விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்ட பயனாளிகள் உள்ளிட்டோர் இதில் இடம்பெற்றுள்ளனர். குடியரசு தினத்தையொட்டி விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள், அரசு கட்டிடங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் மூவர்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. குடியரசு தினத்தையொட்டி தமிழகத்தில் ஆளுநர் திரு ஆர் என் ரவி தேசிய கொடியை பறக்கச் செய்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். சென்னை மெரினா கடற்கரை சாலையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. குடியரசு தின கொண்டாட்டத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரை சாலையில் நாளை காலை போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று அறுபத்து ஆறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இங்கிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்து ஐந்து ரன் எடுத்தது. நூற்று அறுபத்து ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தற்போது ஆடிவரும் இந்தியா சற்று முன்வரை நான்கு புள்ளி இரண்டு ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு நாற்பத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் அமெரிக்காவின் மேடிசன் கீஸ் பட்டம் வென்றுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் ஆறு மூன்று, இரண்டு ஆறு, ஏழு ஐந்து என்ற செட் கணக்கில் பெலாரஸின் அரியானா சபலன்காவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சிறந்த நிர்வாகத்தை உறுதி செய்யும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நடப்பு ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குடியரசு தினத்தையொட்டி ஆயுதப்படையினர் தொன்னூற்று மூன்று பேருக்கு வீரதீர செயல்களுக்கான விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழ் மொழியின் மகத்துவத்தை பரப்பும் வகையில் திருவள்ளுவர் மையங்களையும் இருக்கைகளையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏற்படுத்தியுள்ளதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று அறுபத்து ஆறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.